வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு முக்கியமான விஷயத்த கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம்.
சொல்லுங்க.
இந்த பரிபூர்ணவாதம், அதாவது பெர்ஃபெக்ஷனிசம், அத ஓரங்கட்டிட்டு எப்படி கொஞ்சம் அபூர்ணமா செயல்படுறதுன்னு பார்க்கலாம்.
ஆமா, இது ரொம்ப முக்கியமான தலைப்பு.
நீங்க கொடுத்த அந்த how to be an imperfectionist புத்தகம், அப்புறம் உங்க குறிப்புகள், இதெல்லாம் வச்சு நமக்கு எது தடையா இருக்கு, எப்படி அதை தாண்டறதுன்னு கொஞ்சம் அலசுவோம்.
சரி.
நோக்கம் என்னன்னா, எல்லாம் கச்சிதமா சரியா வரணும்னு காத்துட்டே இருக்காம அடுத்த ஸ்டெப் எப்படி எடுக்கிறதுன்னு கத்துக்கிறது தான். ஆரம்பிக்கலாமா?
நிச்சயமா ஆரம்பிக்கலாம். பல நேரம் என்ன ஆகுதுன்னா, சின்ன வயசுல இருந்தே நமக்கு எல்லாம் பெர்ஃபெக்ட்டா இருக்கணும்.
ஆமா, பள்ளிக்கூடத்துல இருந்தே.
ஆமா, 100க்கு 100 வாங்கணும், இந்த மாதிரி பழக்கப்படுத்திருப்பாங்க. ஆனா வாழ்க்கையில இதுவே ஒரு பெரிய தடையா கூட மாற வாய்ப்பு இருக்கு.
எப்படி?
ஏன்னா இந்த பரிபூரணத்துக்கான தேடல் இருக்கு இல்லையா, அது நம்மளோட உண்மையான திறனையே கொஞ்சம் குறைச்சிடுது, ஒரு தயக்கத்தை உண்டு பண்ணிடுது.
ஓ, செய்யறதுக்கு முன்னாடியே யோசிக்க வைக்கிறது.
அதேதான். ஆனா அபூரணமா இருக்கிறதுனா, சரி தப்பு நடக்கலாம் பரவாயில்லன்னு ஏத்துக்கிட்டு கொஞ்சம் தைரியமா முயற்சி பண்றது, அதுதான் முக்கியம்.
நீங்க சொல்றது சரி. நாம பல சமயம் சரியான ஒரு சூழ்நிலைக்காக அப்படி காத்துக்கிட்டே இருக்கோம் இல்லையா?
ஆமா.
புத்தகம் இத சூழலை சிந்தனை அப்படின்னு சொல்லுது. ஒரு உதாரணம் சொல்லணும்னா, காலையில ஓடணும்னு பிளான் பண்றோம்.
சரி.
ஆனா வெளியில பார்த்தா கொஞ்சம் குளிருது, இல்லனா சோர்வா இருக்குன்னு தோணுச்சுன்னா உடனே சரி நாளைக்கு பார்க்கலாம்னு தள்ளி போடுறது.
கரெக்ட். இது நிறைய பேர் பண்றது. ஆனா செயல் வீரர்கள், உதாரணத்துக்கு கடற்படை வீரர்கள், நேவி சீல்ஸ் மாதிரி ஆட்கள் அப்படி யோசிக்க மாட்டாங்க.
அவங்க எப்படி யோசிப்பாங்க?
அவங்க நடைமுறை சிந்தனைய ஃபாலோ பண்றாங்க. அதாவது இப்ப என் கையில என்ன இருக்கு, என் கண்ட்ரோல்ல என்ன இருக்கு, நான் அடுத்து என்ன செய்ய முடியும், இதுதான் கேள்வி.
ஓ, சூழ்நிலைய மாத்த முடியாது, ஆனா நம்ம செயலை மாத்தலாம்னு சொல்றீங்களா?
சரியா சொன்னீங்க. குளிர் அடிக்குதா, சோர்வா இருக்கா, நீ யோசிக்கிறத விட்டுட்டு சரி அடுத்து என்ன பண்ணலான்னு போயிடுவாங்க. ஆனா நாம பல நேரம் அந்த தோல்வி பயம், இல்லனா எல்லாம் சரியா இருக்கணுமேங்கிற அந்த எண்ணம், இதனால நம்ம கம்ஃபர்ட் ஜோன்லயே அப்படியே மாட்டிக்கிறோம்.
ஆனா இதுல ஒரு சின்ன கேள்வி. இந்த மாதிரி உடனடி செயல்பாடு, அதாவது நடைமுறை சிந்தனையில பெரிய இலக்கு விட்டுட்டு சின்ன சின்ன விஷயத்திலே கவனம் போயிடாதா?
இல்ல இல்ல, நல்ல கேள்வி இது. நடைமுறை சிந்தனைங்கிறது பெரிய இலக்க மறக்கிறது இல்ல, கண்டிப்பா இல்ல. ஆனா அந்த பெரிய இலக்க அடைய இப்போதைக்கு என்னால என்ன செய்ய முடியுமோ அதை செய்ய வைக்கிறது.
ஓஹோ.
இலக்கு மனசுல இருக்கும், ஆனா அது அடையிற வழி சின்ன சின்ன உடனடி செயல்களாதான் இருக்க முடியும். சூழ்நிலை சரியில்லையா, பரவாயில்ல, அடுத்த சின்ன ஸ்டெப் என்னன்னு பார்த்து அதை செய்யறது.
புரியுது புரியுது. அப்போ சூழ்நிலைக்காக காத்திராம நம்ம கையில என்ன இருக்கோ அதை வச்சு செயல்ல இறங்கணும். சரி, அடுத்த பாயிண்ட், முடிவெடுக்கிறத பத்தி.
ஆமா.
சரியான முடிவுன்னு ஒண்ணு கிடையாது, அதனால வேகமா முடிவெடுக்க பழகணும்னு புத்தகம் சொல்லுது. இது கேட்க நல்லா இருக்கு, ஆனா நிஜத்துல சில சமயம் அவசரமா எடுக்கிற முடிவு, அதுவும் அபூர்ணமான முடிவு, பெரிய பிரச்சனையில கொண்டு போய் விடாதா?
விடலாம். சில சமயம் சிக்கல்கள் வரத்தான் செய்யும், மறுக்கல. ஆனா இங்க முக்கியமான விஷயமே அது இல்ல.
அப்போ எது முக்கியம்?
எடுத்த முடிவு சரியா தப்பான்னு யோசிச்சுட்டு இருக்கிறத விட, சரி நான் ஒரு முடிவு எடுத்துட்டேன், இதோட விளைவு எப்படி இருந்தாலும் என்னால அதை சமாளிக்க முடியும், இதுல இருந்து கத்துக்க முடியும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை.
அந்த மன தைரியம் சொல்றீங்க.
அதேதான், அந்த நம்பிக்கை தான் முக்கியம். வேகமா முடிவெடுக்கிறது நம்மள செயல் இழக்காம தடுக்குது. இல்லனா யோசிச்சு யோசிச்சே ஆமா, நேரமும் போயிடும், செயலும் நடக்காது.
டைம் போயிடும்.
எடுத்த முடிவு நாம எதிர்பார்த்த மாதிரி போகலையா, பரவாயில்ல, அது ஒரு பாடம். அந்த அனுபவத்தை வச்சு அடுத்த முடிவை இன்னும் கொஞ்சம் பெட்டரா எடுக்கலாம்.
யோசிச்சுட்டே இருக்கிறது தான் பெரிய பிரச்சனை.
சரி, அப்போ சூழ்நிலை ஓகே இல்லைன்னாலும் பரவாயில்ல, ஒரு முடிவு வேகமா எடுத்தாச்சு, ஆனா அது 100% சரியில்லை, அப்போ அது தோல்வியா? இங்கதான் நீங்க சொன்ன அந்த பைனரி எதிர் அனலாக் பார்வை வருதுன்னு நினைக்கிறேன்.
சரியா புடிச்சீங்க. பைனரி மனநிலைன்னா என்ன? ஒன்னு வெற்றி இல்லன்னா தோல்வி, கருப்பு வெள்ளை மாதிரி. ஒன்னு ஜீரோ இல்லன்னா ஒன்னு.
அதேதான். 100% இலக்க அடைஞ்சாதான் வெற்றின்னு நினைக்கிறது. உதாரணத்துக்கு ஒரு வீடியோ பண்ணணும்னா அது எல்லா வகையிலயும் பெர்ஃபெக்ட்டா,
லைட்டிங், சவுண்ட், கண்டென்ட் எல்லாம்.
ஆமா, எல்லாம் கச்சிதமா இருந்தாதான் வெற்றின்னு நினைக்கிறது. ஆனா அனலாக் மனநிலை அப்படி இல்ல.
அது எப்படிங்க?
அனலாக் பார்வைனா ஸ்பெக்ட்ரம் மாதிரி, கொஞ்சம் முன்னேறினாலும் அது வெற்றி தான். அந்த வீடியோ உதாரணத்தையே எடுத்துக்கிட்டா, சரி ஐடியா இருக்கு, கேமரா முன்னாடி ஒரு 5 நிமிஷம் உட்கார்ந்து பேசிட்டேன், அதுவே ஒரு வெற்றி.
ஓ, முயற்சி செஞ்சதே வெற்றியா?
ஆமா. இப்படி பார்க்கும்போது வெற்றிங்கிறது ரொம்ப சுலபமாகுது பாருங்க. சின்னதா ஒரு செயல் செஞ்சா கூட அது ஒரு முன்னேற்றம் தானே. நெப்போலியன் ஹில் கூட சொல்றார், முடிவெடுக்க தயங்குறதும் செயல்ல இறங்காம யோசிச்சுட்டே இருக்கிறதும் தான் தோல்விக்கு முக்கிய காரணம்னு.
அப்போ செயல்படுறது அதுவே ஒரு வெற்றி தான்.
நிச்சயமா. இந்த அனலாக் பார்வை வந்து நம்மள செயல்படுறதுக்கே ஒரு உத்வேகத்தை கொடுக்கும்.
சூப்பர். அப்போ செயல்பட்டாலே வெற்றின்னு நினைச்சா ஆரம்பிக்கிறது இன்னும் சுலபமாயிடும். இது அடுத்த முக்கியமான விஷயத்துக்கு கொண்டு வருது. அதாவது செயலுக்கான அளவுகோலை கொஞ்சம் குறைக்கிறதா. நானும் இதை அடிக்கடி உணர்ந்திருக்கேன். போன வாரம் கூட ஒரு விஷயம் எழுதணும்னு நினைச்சேன்.
சரி.
ஆனா சரியான மூட் வரல, முழுசா யோசிக்க டைம் இல்ல அப்படின்னு தள்ளி போட்டேன். இப்போ நீங்க சொல்றத கேட்டா சும்மா 5 நிமிஷம் உட்கார்ந்து 2 பாயிண்ட் குறிப்பெடுத்திருந்தா கூட அது ஒரு வெற்றியா இருந்திருக்கும்.
அருமையான உதாரணம். எக்ஸாக்ட்லி. பல பேர் என்ன பண்றாங்கன்னா, ஒரு வேலைய ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ரொம்ப பெரிய ஒரு அளவுகோல மனசுல வச்சுக்கிறாங்க.
ஆமா,
எல்லாம் சரியா இருக்கணும்னு.
சரியான யோசனை வரணும், சரியான நேரம் அமையணும், மனநிலை கரெக்டா இருக்கணும், இப்படியெல்லாம் எதிர்பார்த்தா அந்த செயல் ஆரம்பிக்கவே ஆரம்பிக்காது.
உண்மைதான்.
ஆனா அந்த அளவுகோலை கொஞ்சம் குறைச்சிட்டா செயல்பாடு ரொம்ப சுலபமாயிடும்.
நான் கேமரா முன்னாடி 5 நிமிஷம் உக்காந்தாலே போதும், அது வெற்றி. அல்லது இன்னைக்கு ஜிம் போக முடியலையா, பரவாயில்ல, வீட்ல ஒரு 10 புஷ்அப் செஞ்சாலே வெற்றி அப்படின்னு நினைக்கலாம். அந்த சின்ன ஸ்டார்ட்.
ஆமா, அந்த சின்ன செயல்பாடு நமக்கு ஒரு திருப்தியா கொடுக்கும். அதுவே ஒரு ரிவார்டு மாதிரி. அது அடுத்த படிக்கு நம்மள தூண்டும். ஒருவேளை அந்த 10 புஷ்அப் செஞ்ச பிறகு இன்னும் கொஞ்சம் செய்யலாமேன்னு கூட தோணலாம்.
அப்போ இந்த சின்ன அபூர்ணமான முதலடி அதுதான் ரொம்ப முக்கியம். அதுவே பெரிய விஷயங்களுக்கு வழி அமைச்சு கொடுக்கும்.
நிச்சயமா.
சரி, அப்போ இந்த முழு பேச்சிலிருந்து நாம என்ன எடுத்துக்கலாம்? பரிபூர்ணம் வரும், எல்லாம் சரியா அமையும்னு காத்துட்டே இருக்கிறத விட அபூர்ணமா இருந்தாலும் பரவாயில்லன்னு ஒரு செயல் ஆரம்பிக்கிறதா வளர்ச்சிக்கு உண்மையான வழின்னு புரியுது.
ஆமா.
அதுக்கு நீங்க சொன்ன மாதிரி சூழ்நிலையை விட நடைமுறையை யோசிக்கிறது, வேகமா சில சமயம் அபூர்ணமான முடிவுகள் எடுக்கிறது, பைனரியா இல்லாம அனலாகா யோசிக்கிறது, அப்புறம் செயலுக்கான அந்த முதல் படியை ரொம்ப ஈஸியா ஆக்குறது, இதெல்லாம் தான் வழிகள்.
கரெக்ட். இங்க முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, பரிபூரணவாதம்ங்கிறது ஏதோ உயர்ந்த தரம் பத்தினது மட்டும் இல்ல. அது முன்னேற்றம் எப்படி நடக்குதுங்கிறத நாம தப்பா புரிஞ்சுகிட்டதோட விளைவுன்னு சொல்லலாம்.
ஓ, எப்படி?
செயல்பாடு அது எவ்வளவு குறையோட இருந்தாலும் சரி, அதுதான் நம்மள கத்துக்க வைக்குது, நம்மள மெருகேத்துது. அதுக்கு வாய்ப்பே கொடுக்காம முதல்ல எல்லாம் சரியா இருக்கணும்னு நினைக்கிறது தான் பிரச்சனை.
சரி சரி.
அதனால நீங்க இப்ப யோசிக்க வேண்டிய ஒரு கேள்வி இதுதான். இன்னைக்கு எல்லாம் சரியா இருக்கணும்னு நீங்க காத்துட்டு இருக்கிறதுனால எந்த ஒரு சின்ன விஷயத்த செய்யாம தள்ளி போட்டிருக்கீங்க?
நல்ல கேள்வி.
அதை எப்படி ஒரு மிகச்சிறிய ரொம்ப அபூர்வமான முதல் படியா மாத்தி உடனடியா இன்னைக்கே ஆரம்பிக்கலாம்? இத பத்தி கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.